நம்ம ஆன்மீகம்னா வேலை விட்டுட்டு போய் மலையில உட்காந்துக்கணும், இல்லை கோயிலில் உட்காந்துக்கணும்னு நினச்சிட்டோம். நாம மலையில உட்கார்றதுக்கு நமக்கு விருப்பம் இருந்தால் உட்காந்துக்கலாம், கோயிலில் உட்காந்துக்கு விருப்பம் இருந்தால் உட்காந்துக்கலாம். ஆனால் அதுக்கு உங்கள் ஆன்மீகத்துக்கு எந்த சம்மந்தம் இல்லை. ஆன்மீகம்ன்றது உங்கள் உள்ளத்தை பற்றி. நீங்கள் வெளியே என்ன செய்றீங்க, எந்த மாதிரி துணி போட்டுக்கிறீங்க, என்ன சாப்பிட்றீங்க, என்ன செயல் செய்றீங்க, இதுக்கு உங்கள் ஆன்மீகத்துக்கு சம்மந்தம் கிடையாது. ஆன்மீகம்ன்றது உள்ளத்தை பற்றி. உள்ளோ எப்படி இருந்தா, எந்த மாதிரி உள்ள இருந்தா நீங்க ரொம்ப திறமையா செயல்பட முடியும். கட்டாயமா நாம உள்ளம் ஆனந்தமா அமைதியா இருந்தா நாம நல்லபடியா செயல்பட முடியுமா? நீங்க எப்போ ஒரு நாள் சந்தோஷமா இருக்கிறீங்களோ அந்த நாள் பார்த்தீங்களா உங்க சக்தி எப்படி இருக்குது, எவ்வளோ தெம்பு இருக்குது உங்களுக்கு இல்லையா? எது வேணாலும் பண்ணலாம், உங்க மனம் எல்லாமே நல்லா வேலை பண்ணுது. நீங்க எனக்கு ரொம்ப பதற்றமா இருக்கிறீங்க, எனக்கு பார்த்தா நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறதே கண்ணுக்கு தெரியாது, அப்படித்தானே இருக்கிறீங்க? அப்படித்தானே இருக்கிறீங்க? இப்போ உள்நிலை நாம் எப்படி வச்சுக்கிறது என்ற ஒரு விஞ்ஞானத்துக்கு ஆன்மீகம்னு சொல்லுவோம். உள்ளும் எப்படி வச்சுக்கிறதுன்னு புரியாத மனிதன் வெளியே செயல் செய்ய முயற்சி செஞ்சா கட்டாயமா அவன் திறமை முழுமையா வெளிப்படுத்துறதுக்கு அவனுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால எப்பவுமே எந்த வேலை நாம் வெளியே செய்யணும்னாலே முதல்ல உள்ளம் உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வெளியே கால் வச்சா நாம ரொம்ப சுலபமா சந்தோஷமா நம்ம வாழ்க்கையில வெற்றி அடைறதுக்கு வாய்ப்பு இருக்குது.